வாழைத்தண்டு வாங்கினா ஒரு முறை இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு சூப்பு, வாழைத்தண்டு கூட்டு, பொரியல் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல் மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக ஒன்று கூட மிச்சம் இல்லாமல் சாப்பிட்டுப்பாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாழைத்தண்டு ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், இது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்குங்க. அந்த வாழைத்தண்டில் மசாலா வந்து நல்லா ஒட்டணும், அதுக்காக எண்ணெய் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா கலந்துருங்க. எண்ணெய் கூட இந்த மசாலாவை கலந்துட்டு இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா புளிப்பு டேஸ்ட்டு இருக்கும் வாழைத்தண்டில். இது போல் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி நல்லா கலந்துருங்க. அரிசி மாவு உங்ககிட்ட இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, கடலை மாவு இந்த மூணில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கரெக்டாக கலந்துருங்க. ரொம்ப தண்ணியாக போயிட்டாலும் வாழைத்தண்டில் மசாலா ஒட்டாமல் போயிடும். இந்த அளவுக்கு பக்குவமாக இருக்கணும். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் கலந்து வச்சுருங்க. வாழைத்தண்டை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணணும். கொஞ்சம் குண்டாவோ தடிமனாக இருந்துருச்சுன்னா அந்த மசாலா ஒட்டாமல் நமக்கு வந்து தோசைக்கல்லில் போட்டு பொரித்து எடுக்கும்போது வேகாமல் போயிடும். உள்ளே இருக்க வாழைத்தண்டு மசாலா தான் வேகும், வாழைத்தண்டு வேகாமல் போயிடும். அதனால இந்த மாதிரி ரொம்ப நைஸாக வந்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச மசாலாவில் வந்து நல்லா போட்டு பெரட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மசாலா வந்து நல்லா ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா மசாலா அந்த வாழைத்தண்டில் ஊறணும். மசாலா சேர்த்துட்டு வாழைத்தண்டை அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் ஊற விடுங்க. அதிகமாக ஊற விட்டுற வேண்டாம், அப்புறம் தண்ணி விட்டு போயிடும் மசாலா. இது போல் நல்லா ஒன்று சேர நம்ம கட் பண்ணி வச்ச வாழைத்தண்டு எல்லாத்துலேயுமே மசாலா ஒன்றா நல்லா கோட்டாகணும். அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது ஒரு தோசைக்கல்லில் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி தோசைக்கல்லில் வந்து வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் எண்ணெயில் கூட பொரித்து எடுத்து சாப்பிடலாம். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி வேக விடுங்க. வாழைக்காய் ஃப்ரை மாதிரி இருக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு. இது வாழைத்தண்டில் தான் செஞ்சதான்னு சொன்னால் யாருமே நம்ப முடியாது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உருளைக்கிழங்கு ஃப்ரை மாதிரி இருந்துச்சு சாப்பிடும்போது.
ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டு இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா பொன்னிறமாக நல்லா மொறு மொறுப்பாக ஆனதுக்கப்புறம் எடுத்து பிளேட்டில் மாற்றிடுங்க. மாற்றிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இது வாழைத்தண்டில் தான் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. வாழைத்தண்டுக்கான சத்தும் நமக்கு கிடச்சிரும். நல்ல ஒரு சூப்பரான நமக்கு வந்து சாப்பாட்டுக்கு, அதாவது சாம்பார், ரசம், தயிர் சாதம், புளி சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு சைட் டிஷ்ஷும் நமக்கு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். Thank you.